ஒருத்தரோட சாதனை எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்களோட சாதிச்சவங்க வந்து அவ்வளோ பேசவே மாட்டாங்க. வாழ்க்கையிலும் சரி, சினிமா துறையிலும் சரி, சாதிச்சு நம்மளோட தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிற ஒருத்தர்னா அது இவர்தான்.
சார் கண்ணு ரெண்டும் கன்னு சார் இவருக்கு.
இப்படி போர்டு.
வீரமா தாம்பரம் ஏர்போர்ட் ரன்வேல நின்னு சார், கோவமா ரோலெக்ஸா மாறினா he said call me sir. காதல்னு வந்தா ஹாய் மாலினி, கடல் தாண்டி போனா பல பறக்கிற பகலானி.
சார்.
நோ ஃபர்தர் டிலே. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடித்த Suriya sir.
India's biggest movie Pushpa, India's biggest brand Allu Arjun sir. இந்தியாலே for the first time ஒரு படம் ப்ரீ பிசினஸ்க்கு முன்னாடி தௌசண்ட் க்ரோர்ஸ் பண்ணிருக்குன்னா அது இந்த படம் மட்டும் தான்றத பெருமையா சொல்லலாம். ஒரு மிகப்பெரிய கைத்தட்டலோட இது எல்லா பெருமைக்கும் சொந்தக்காரரா இருக்கிற எல்லாருக்கும் பிடித்த ஐகான் ஸ்டார் அல்லு அர்ஜுன் சார் அவர்களை வருக வருக என்று மேடைக்கு வரவேற்கிறோம்.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
சரித்திரத்தில் இன்று சூப்பர்சோனிக் கான்கர்ட் பேசஞ்சர் ஃப்ளைட். அது வந்து இந்த நார்மல் கன்வென்ஷனல் ஃப்ளைட் இருக்குங்களா, பேசஞ்சர் ஃப்ளைட், அதை விட ரெண்டு மடங்கு வேகமாக போகக்கூடியது. பட் அதே சமயம் அதில் நிறைய ட்ராபேக்ஸ் இருக்குது. அதை விட இது வந்து ரெண்டு மடங்கு அதிகமாக ஃபியூலை எடுத்துக்கும். அண்ட் ஆல்சோ ரெண்டு மடங்கு அதிக நாய்ஸை கொடுக்கும். அதனாலேயே இது கடல் மேற்பரப்பு மேலேயே தான் போகும். சிட்டிக்குள்ளெல்லாம் வந்து இந்த ஃப்ளைட் வந்து ட்ராவல் ஆகாது. ஏன்னா அப்படி ட்ராவல் ஆச்சுன்னா அது மூலமாக வந்து கண்ணாடி கிளாஸ் ஜன்னலில் இதெல்லாம் விண்டோஸில் இருக்கிறதெல்லாம் உடஞ்சிரும்லாம் இந்த மாதிரி நிறைய ட்ராபேக்ஸ்லாம் இருக்குது. அண்ட் ஆல்சோ வந்து காஸ்ட் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ் இதை ஹேண்டில் பண்ணுறது இந்த ஃப்ளைட்டை. அண்ட் ஆல்சோ வந்து டிக்கெட் ப்ரைஸ் வந்து அதிகம்னால நிறைய பேர் வந்து இதை யூஸ் பண்ணாமல் இருந்தாங்க. இந்த சூப்பர்சோனிக் கான்கர்ட் பேசஞ்சர் ஃப்ளைட் வந்து கடைசியாக எப்போ ட்ராவல் ஆச்சுன்னா இதே நாள் நவம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி மூன்று அன்று. ஏன் அதோட முடிச்சுக்கிட்டாங்கன்னா ஆல்ரெடி இதேமாரி ஒரு கான்கர்ட் ஃப்ளைட் வந்து டூ தௌசண்டில் ஆக்சிடென்ட் ஆகி நூற்றி இருபது பேர் இறந்துட்டாங்க. அதே நேரத்தில் வந்து இந்த ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து ட்வின் டவரை வந்து மற்ற ஃப்ளைட்டுகள்லாம் போய் மோதினால மக்கள் அனைவருமே வந்து ஏர் ட்ராவலே வந்து அவாய்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் இவங்களுக்கு பெரிய நஷ்டமாச்சு. அண்ட் ஆல்சோ வந்து இதில் நிறைய ட்ராபேக்ஸ்லாம் இருந்தனால அந்த ஃப்ளைட்டை ரெண்டாயிரத்தி மூணு நவம்பர் இருபத்தாறாம் தேதி அந்த கடைசி நாளோட நிப்பாட்டிக்கிட்டாங்க அந்த சூப்பர்சோனிக் கான்கர்ட் பேசஞ்சர் ஃப்ளைட். சரித்திரத்தில் இன்று சமீபத்தில் நம்மளுடைய நாம் தமிழர் seeman ஐயா கட்சியிலிருந்து நிறைய நிர்வாகிகள் விலகிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அதை நமக்கு பார்க்குறப்ப அவங்க அந்த வெளியில் வர நிர்வாகி நாம் தமிழர் நிர்வாகிகள் எல்லாருமே போய் தாவைக்கால vijay கட்சியில் சேர்றாங்க, இல்லாட்டி டிஎம்கேல சேர்றாங்கன்னு போட்டுட்டு இருந்தாங்க. பட் அது உண்மை கிடையாது.
இப்படி நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி வர எல்லா நிர்வாகிகளும் சேர்ந்து ஒரு புதுசாக ஒரு அமைப்பை ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த அமைப்பினுடைய பெயர் தான் தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம். சரி, வெளியில வந்த நிர்வாகிகள் கிட்ட ஏங்க வெளியில வந்தீங்கன்னு ரீசன் கேட்டதுக்கு அவங்க சொல்ற ரீசன் எப்படி இருக்குன்னா, அவர் தலைவர் seeman ஐயா வந்து ரொம்ப தன்னிச்சையா சர்வாதிகாரியா பிஹேவ் பண்றாரு, யார்கிட்டையும் எந்த ஆலோசனையும் பண்ண மாட்டாரு, அது இல்லாமல் முள்ளிவாய்க்கால் படுகொலைக்கு வந்து எந்த ஒரு ஸ்டெப்ஸும் எடுக்கலை, எதுவும் கேட்கல, அப்பப்போ வந்து காங்கிரஸையும் dmk யும் வந்து விமர்சனம் பண்றாரு. பட் அங்கே அந்த நம்மளுடைய ஸ்ரீலங்கன் தமிழர்களுக்காகவோ இல்லாட்டி வந்து அந்த விடுத விடுதலை புலிகள் மேலே இருக்கிற அந்த தடை மீதோ எதையும் வந்து இந்த ஒன்றிய அரசுக்கிட்ட வந்து எந்த அழுத்தமும் கொடுக்க மாட்டேங்கிறாரு, அதனால தான் நாங்கள் வெளியில் வந்துட்டோம்னு சொல்கிறாரு. இப்படி வெளியில் வந்த அந்த நிர்வாகிகள்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரியை சார்ந்த பிரபாகரன் அண்டு மெயினாக வந்து இவர் வேனரசுன்னு ஒருத்தர், அவர் தன்னிச்சையாகவே போயிட்டாராம். அண்டு இது இல்லாமல் விழுப்புரத்தை சார்ந்த மணிகண்டன் ராஜன்றாங்க. இது இல்லாமல் வந்து வெற்றிக்குமரன், புகழேந்தி மாறன் அப்படின்னு வந்து நிறைய நேம்ஸ் வந்து சொல்கிறாங்க. இந்த வெளியில் வந்திருக்கிற நிர்வாகிகள்லாம் தொடங்கி இருக்கிற இந்த இயக்கம் தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம், இவங்க அடுத்து என்ன பண்ண போறாங்கன்னா, வருகிற இருபத்தி ஏழாம் தேதி சிதம்பரத்தில் நாம் தமிழர் கட்சி seeman ஐயா வந்து மாவீரர் தின பொதுக்கூட்டம் ஒன்று போடுறாரு. அதே நாளில் எங்களுடைய தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கமும் திருச்சியில் அந்த இருபத்தி ஏழாம் தேதி வந்து நாங்கள் ஒரு மாவீரர் தின பொதுக்கூட்டம் போடுவோம். அந்த பொதுக்கூட்டத்துக்கு எங்களுடைய அந்த தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகனையும் இன்வைட் பண்ணியிருக்கோம். அந்த பொதுக்கூட்டத்தில் சீமானை பற்றிய குற்றங்கள், அவர் மேலே இருக்கிற எல்லா தவறான செயல்களையும் நாங்கள் வெளிப்படையாக மக்கள்கிட்ட சொல்லுவோம்னு அடிச்சு தூக்கிடுறாங்க. எலன் மஸ்குடைய சொத்து மதிப்பு, அதாவது வந்து நெட்வொர்த் வந்து பயங்கர ஹியூஜாக க்ரோ ஆகிட்டே போகுது. அட் கரண்ட் அட் ப்ரெசன்ட் வந்து அவருடைய நெட்வொர்த் வந்து three forty eight billion U S dollar. And அவருக்கும் அடுத்த ரெண்டாவது இடத்துல இருக்கிறார்ல இந்த அமேசான் ஃபவுண்டர் ஜெஃப் பெசோஸ், அவருடைய நெட்வொர்த்துக்கும் உள்ள அந்த டிஃப்ரென்ஸே வந்து hundred and twenty nine billion. இந்த மாதிரி ரீசெண்ட் டைமில் இப்படி ஒரு டிஃப்ரென்ஸ் ஃபர்ஸ்ட் பில்லியனருக்கும் செகண்ட் பில்லியனருக்கும் இருந்ததே கிடையாதுங்களாம். சரி, எப்படி இவருடைய நெட்வொர்க் வந்து இப்படியே வந்து க்ரோ ஆகிட்டே போகுதுன்னா, இப்போ பிரசிடென்ஷியல் எலெக்ஷன் யுனைடெட் ஸ்டேட்ஸ்க்கு நடந்தப்ப ட்ரம்ப்புடைய பொலிட்டிக்கல் அந்த கேம்பெயினுக்காக ஹண்ட்ரட் மில்லியன் இவர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. அதனால் இவருக்கு வர லாபம் எவ்வளோன்னா பர் டேக்கு three point five billion U S dollar grow ஆகிக்கிட்டே போகுது, ப்ராஃபிட் வந்துக்கிட்டே இருக்குது. அண்ட் அவங்க சொல்கிற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வந்து அவருக்கு just under twenty five billion U S dollar தான் இருந்திருக்கு. அண்ட் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு முன்னாடி கூட வந்து இரநூறு பில்லியன் யூஎஸ் டாலர் கீழே தான் வந்து இருந்திருக்கு. ஆனால் இப்போ இந்த நவம்பர் ஃபிஃப்த்து அந்த எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறமா, அதாவது ட்ரம்ப் வின் பண்ணிட்டாருன்னு சொன்னதுக்கு அப்புறமா every day three point five billion U S dollar அவருடைய அக்கௌண்ட்டில் நெட்ஒர்க்கில் கூடிக்கிட்டே போயிட்டு இருக்குது. What a huge ஒரு சேஞ்சில் எப்போ. சரி, அந்த three forty eight billion U S dollar இந்திய மதிப்பில் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் கோடி.
ஸோ ஏன்னா ஒரு பில்லியன் யூஎஸ் டாலர் வந்து எட்டாயிரத்தி ஐநூறு கோடி வரும். So three forty eight billion U S டாலர்னு வர்றப்போ முப்பது லட்சம் கோடி அவருடைய நெட்ஒர்த்தாக இருக்குது. இவர் தான் வந்து டாப்பஸ்ட் எவர், அதாவது வந்து ஹையஸ்ட் எவர் நெட்ஒர்த் வந்து வச்சிருக்கிறவர் ரிச்சஸ்ட் பர்சனில் சோஃபார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி, இந்த டாப் ஃபைவ் பில்லியனர்ஸ் லிஸ்ட்டில் யார் இருக்கிறாங்கன்னா, அஃப்கோர்ஸ் எலன் மஸ்க்கு ஃபர்ஸ்ட் பிளேஸில் த்ரீ ஃபார்ட்டி எயிட் பில்லியனோட இருக்கிறாப்புல. செகண்ட் பிளேஸில் இந்த அமேசான் ஃபவுண்டர் அந்த Jeff Bezos two hundred and nineteen பில்லியனோட இருக்கிறாப்புல. What is the difference பார்த்தீங்களா ஃபர்ஸ்ட்டுக்கும் செகண்டுக்கும். அண்ட் தேர்ட் பிளேஸில் ஆரக்கிளுடைய லாரி எலிசன், அவர் வந்து டூ ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ் பில்லியனோட இருக்கிறாப்புல. அண்ட் ஃபோர்த் பிளேஸில் நம்ம ஃபேஸ்புக், அதாவது மெட்டா ஃபவுண்டர் மார்க் ஜூகர்பர்க், அவர் ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி எயிட் பில்லியனோட இருக்கிறாப்புல. அண்ட் ஃபிஃப்த் பிளேஸில் வந்து பெர்னார்ட் ஆர்னால்ட், அவர் வந்து ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி த்ரீ பில்லியனோட இருக்கிறாப்புல. அவர் வந்து லூயிஸ் வியூட்டன் கம்பெனியுடைய இது ஹெட்டு. அண்ட் பில்கேட்ஸ் அவரை சிக்ஸ்த் பிளேஸுக்கு தள்ளிட்டாங்க மைக்ரோசாஃப்ட் இது. அவர் ஒரு one hundred and sixty two billion வச்சிருக்கிறாப்புல. மாஞ்சா நூல் காத்தாடி, அதாவது மாஞ்சா நூல் பட்டம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தடை பண்ணியிருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே. ஏன்னா அதனால் பல உயிர் சேதம் ஏற்படுது. Because மாஞ்சா நூல் வந்து எப்படி தயாரிப்பாங்கன்னா, அந்த சாதாரண காட்டன் அந்த இது மேலே வந்து நீங்கள் இந்த சோறு, மரப்பசைகள், அது ப்ளஸ் ரொம்ப அரைச்ச கண்ணாடி கிளாஸ் இதெல்லாம் வச்சு தடவி தான் இந்த மாஞ்சா நூலை தயாரிக்கிறாங்க. ஸோ அது ரொம்ப danger to the people. So அது பாட்டுக்கு இருக்கும், அது எங்கே லைன் இருக்குன்னு கூட தெரியாது. ஸோ கிராஸ் பண்ணும்போது அறுத்துரும் கழுத்து இதெல்லாம். ஸோ அதனால் தடை பண்ணியிருக்கிறாங்க. அதை மீறி சமீபத்தில் வியாசர்பாடி மேம்பாலத்தில் வந்து ஒரு ஐயா, அவருடைய ஒரு அப்பா, அவர் வந்து அவருடைய ரெண்டரை வயசு பையனை கூட்டு போகிறப்ப அந்த ரெண்டரை வயசு பையன் கழுத்தை அறுத்துருந்தது. இது இல்லாமல் நாற்பது வயதில் ஒரு மிடில் ஏஜ் அவருடைய அவரும் டிரைவ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கப்ப அவர் கழுத்தையும் அறுத்துருக்கு. ஸோ இதனால் நம்ம சென்னை கமிஷனர் அருண் என்ன சொல்லியிருக்கிறாரு, இதை உடனே இன்வெஸ்டிகேஷன் பண்ணுங்கன்னு. இந்த வியாசர்பாடி, அப்புறம் பேசின் பிரிட்ஜு, புளியந்தோப்பு, ஓட்டேரி இந்த ஏரியாலெல்லாம் போயிட்டு இவங்க விசாரணை பண்ணப்போ இருபத்தைந்து பேர்கிட்ட வந்து காத்தாடி விட்டுட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு கைது பண்ணியிருக்கிறாங்க. அந்த இருபத்தஞ்சு பேரை வந்து விசாரித்தா அவங்க எல்லாரும் நாங்கள் ஆன்லைனில் வந்து இதை வந்து பர்ச்சேஸ் பண்ணோம் இந்த காத்தாடிகளை அப்படின்னு சொன்ன உடனே இந்த ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தால ஒருத்தன், அவன் பேர் வந்து ஃபாசில். அவன் வந்து எந்த ஊரை சார்ந்தவனா அயப்பாக்கம் ஆஞ்சநேயர் நகருக்கு வந்து சார்ந்தவன். அந்த ஃபாசில்ங்கிறவன் டக்குன்னு தன்னுடைய எல்லா சோசியல் மீடியா அக்கௌண்ட்டையும் வந்து முடக்கிட்டு அந்த மொபைல்லையும் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இனிமேல் நான் இந்த இது காத்தாடிலாம் விற்கிறது இல்லைன்னு சொல்லி பெங்களூருக்கு எஸ்கேப் ஆகிட்டாங்க. நம்மளுடைய காவல் படையினர் நேராக பெங்களூருக்கு போய் அவனை தேடினதில் இந்த ஃபாசில் அவனுடைய சொந்தக்கார பையன் மன்சூருடைய வீட்டில் வந்து விவேக் நகரில் வந்து ஒளிஞ்சிருந்திருக்கிறாப்புல. நேராக மன்சூர் வீட்டில் போயிட்டு இன்வெஸ்டிகேஷன் தோணுனா மன்சூருடைய வீட்டுக்குள்ளே ஆறாயிரம் அந்த காத்தாடி வந்து இருந்திருக்கு. ப்ளஸ் வந்து ஒரு இரநூறு அந்த மாஞ்சாநூல் பண்டில் சொல்லுவாங்களே அது இருந்திருக்கு. ப்ளஸ் ஐம்பதாயிரம் மதிப்புள்ள இந்த மாஞ்சாநூல் தயாரிக்கிற பொருட்கள் இருந்திருக்கு. அது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு மன்சூரை விசாரிச்சா மன்சூர் வந்து சொல்லியிருக்கிறாப்புல, எங்கள் எல்லாருக்குமே வந்து அது என்னது சம்பந்த நகரில் இருக்கிற இம்ரான் தான் வந்து காத்தாடி வந்து சப்ளை பண்ணுவார், ஏதோ வெப்பன் சப்ளை ரேஞ்சுக்கு சொல்லியிருக்கிறாங்க. உடனே சம்பந்த நகரில் இருக்கிற இம்ரானை போய் பிடிச்சா இம்ரான் வந்து சிவாஜி நகரில் நாங்கள் ஒரு கடையே வச்சு ப்ரொஃபஷனலாக தான் விற்றுட்ருக்கோம், அது எப்படா நீ ப்ரொஃபஷனலாக வந்து தடை பண்ணப்பட்டது விற்கலாம்னு சொல்லிட்டு அந்த இம்ரானு, அந்த மன்சூர், ஃபாசில் மூணு பேர் அந்த மீட்கப்பட்ட பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு சென்னைக்கு நேராக லாரியை பிடிச்சி கொண்டு வந்து ஸ்டேஷனில் அடைச்சிட்டாங்க.
தயவு செஞ்சு உங்களுடைய லோக்கல் நெய்பர்ஹுட் ஏரியாலே யாராவது மாஞ்சாநூல் காத்தாடிலாம் வச்சு விளையாடிட்டு இருந்தாங்கன்னா அவங்க முதல் வார்னிங் முதல் சொல்லிடுங்க. அதை மீறி பண்ணாங்கன்னா வந்து நேராக போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுங்க. ஏன்னா இது வந்து ஒரு உயிரையே எடுக்கிற மாதிரி இருக்குது இந்த விளையாட்டு. ஸோ அதனால் இது அன்னெசரி. சமீபத்தில் அதுவும் கடந்த இரண்டு மாதங்களில் திருவொற்றியூரில் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து விஷவாயு தாக்கி நிறைய மாணவர்கள் வந்து மயக்க நிலைக்கு ஆனாங்க. உடனே ஸ்கூலை மூடிட்டு அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் கொண்டு போயிட்டு சிகிச்சை கொடுத்து திரும்பவும் ஸ்கூலை ஓப்பன் பண்ணால் ஓப்பன் பண்ண அன்னைக்கே வந்து திரும்பவும் மாணவர்கள் எல்லாம் மயக்கம் போட்டாங்க. உடனே இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியம், அதர் இன்வெஸ்டிகேஷன் டீம், சுற்றுச்சூழல் எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு போய் பார்த்ததுல செப்டிக் டேங்க் கேஸ் லீக்கும் கிடையாது, இல்லாட்டி ஒரு அடுப்பில் கிச்சன்லேருந்து கேஸ் லீக்காக இல்லை, இல்லை கெமிஸ்ட்ரி லேப்லேருந்து வருதா, எங்கேயுமே இருந்து கேஸ் லீக் எதுவுமே ஆகலை, விஷவாயு தாக்கலை, வேறு எங்கேருந்து தான் வருது அப்படின்னு வந்து ஒரு குளறுபடியாகவே இருந்துச்சு. பட் இப்போ டென்த் ஸ்டூடெண்ட் டுவெல்த்துக்குலாம் வந்து பப்ளிக் எக்ஸாம்ஸ்லாம் இருக்கிறனால ஸ்கூல்லேருந்து சொல்லியிருக்காங்க சீக்கிரமாக ஸ்கூலை ஓப்பன் பண்ணி ஆகணும். இதனால் இந்த வருவாய் கோட்டாட்சியர், ரெவன்யூ டிவிஷனல் ஆஃபீஸர், அதை மிஸ்டர் இப்ராஹிம் வருவாய் கோட்டாட்சியர், அவரை வச்சு ஒரு மீட்டிங் போட்டு ஸ்கூலை ஓப்பன் பண்ணலாம். பட் என்ன ரீசன் மொதல் இதனால் மயக்கம் அடைஞ்சாங்க குழந்தைகள் அப்படிங்கிற தேடி பார்க்குறப்ப ஒரு ஷாக்கிங் ட்விஸ்டான நியூஸ் வந்து ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஸ்கூல்லேயே வந்து முப்பத்தஞ்சு முயல் ரேபிட்ஸ் வந்து வளர்த்துருக்குறாங்க. முயலுடைய எச்சை இருக்குதுங்கள, அது வந்து உங்களுக்கு இச்சிங், ஸ்னீசிங், காஃபிங், அதாவது வந்து டிஃபிகல்ட் ப்ரீத்திங், அதாவது அதான் உங்களுக்கு சளி காய்ச்சல் எல்லாம் அரிப்பு அண்டு மூச்சு விட முடியாதது, ஆஸ்துமா எல்லாமே கொண்டு வருமா. ஸோ அந்த ஸ்கூல் கேம்பஸ் ஸ்கூலில் இருந்த அந்த முப்பத்தஞ்சு ரேபிட் முயல்களுடைய எச்சைகளால் தான் இந்த குழந்தைகள் எல்லாமே மயக்க நிலைக்கு ஆனாங்கன்னு சொல்லிட்டு இந்த வருவாய் கோட்டாட்சியர் மிஸ்டர் இப்ராஹிம் சொல்லியிருக்கிறாப்புல. அவர் ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஃபன்னாக அந்த அந்த மீட்டிங்காக வந்திருந்த அந்த மீடியா அதர் பீப்புளெலாம் வந்து என்னங்க இது, ஏங்க கரண்ட்டு கட்டாச்சுன்னு கேட்டால் மரத்தில் போன அணில் தான் கரண்ட்டை கட் பண்ணி விட்டுருச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி நீங்கள் ஏதோ வந்து இது முயலுடைய எச்சையால் தான் குழந்தைகள் வந்து மயக்க நிலைக்கு ஆனாங்கன்றீங்க அப்படின்னு ஃபன் பண்ணியிருக்கிறானுங்க. பட் பயங்கர ட்விஸ்டாக இருக்குதுங்கள. ட்ரெண்டிங் நியூஸ், உத்தரப்பிரதேசம் மீரட் சிட்டியில் ஒரு புதுசாக கல்யாணம் ஆன மாப்பிள்ளை, அன்றைக்கி தான் கல்யாணம் நடந்திருக்கு. ஸோ வீட்டுக்கு நோக்கி இந்த குதிரைகளெல்லாம் சவாரி கூட்டு போவாங்களா, அந்த மாதிரி இந்த க்ரூம் ரைட் அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, குதிரையெல்லாம் அந்த இதெல்லாம் போட்டு அப்படியே அமைதியாக கழுத்தில் வந்து பண மாலையெல்லாம் போட்டுட்டு குதிரையெல்லாம் அமைதியாக போயிட்டு இருந்திருக்கிறாரு. அப்போ அந்த வழியாக வந்து இந்த குட்டியான வண்டி இருக்குல்ல, அதை ஓட்டிட்டு வந்த ஒரு நபர் என்ன பண்ணியிருக்கிறாரு, இவர் கழுத்தில் இந்த மாலையில் இந்த பணத்துலேருந்து ஒரு ரெண்டு மூணு நோட்டை இப்படி பிச்சுட்டு அவர் பாட்டுக்கு வண்டியில் போயிட்டாராம். இந்த பையன் அந்த மாப்பிள்ளை, அவன் பேர் ஏதோ தேவகுமாருங்கிறாங்க, அவன் பயங்கர கோவக்காரன், ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் படம்லாம் பார்ப்பான் போல இருக்கு. அவன் டாமினிக் டொரட்டாவாவோ மாறி அப்படியே குதிரையிலேருந்து ஜம்ப் அடித்து அந்த வழியாக வந்து ஒரு டூ வீலரில் லிஃப்ட் கேட்டு ஓடி போய் அந்த குட்டியானையை பிடிச்சி அந்த குட்டியானைக்குள்ளே ஏறி வண்டிக்குள்ளே போய் அந்த டிரைவரை எட்டி மிதித்து வண்டியை நிப்பாட்டி அந்த டிரைவரை வெளியில் கொண்டு வந்த உடனே இந்த மணமகனுடைய வீட்டார்கள்லாம் இருப்பாங்களா, அவனுங்களாம் அந்த கோஷ்டிலாம் வந்து எல்லாரும் சேர்ந்து அந்த டிரைவரை போட்டு அடி அடின்னு அடிச்சு விட்டாங்க.
என்னதான் இருந்தாலும் அவன் பிச்சுட்டு போனாலும் வந்து அதை வாயால் இவனுங்க பேசி தீர்த்துருக்கலாம்.
வாயால இல்ல, பேட்டால.
ஏனியா அந்த வண்டியை ஒன்று ஓட்டிட்டு போனார்ல, அந்த வண்டியுடைய ஓனர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா மணிஷ் சுகல். அவர் என்ன சொல்கிறாருன்னா, என் டிரைவர் அந்த ஜக்பால் அவர் தான் வண்டியை ஓட்டிட்டு போய் அந்த பணத்தை பிச்சாருன்னு இவங்க ஒரு அலகேஷன் ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்கல்ல, அந்த என்ன சொல்கிறாங்கன்னா ஜக்பால் வந்து எந்த பணத்தையும் பிக்கலைங்க, இவங்க குதிரை போயிட்டு இருக்கும்போது சைடில் அவன் வண்டி வந்து இப்படி போனது அந்த மணமகன் அந்த அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு வந்து கோபம் வந்துருச்சு, அதனால் வேணும்னே என் டிரைவர் மேலே பழியை போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்கிறாங்க, இதை நான் கண்டிப்பாக கோர்ட்டில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி இவங்களுக்கு தண்டனை வாங்கி தருவேன்னு அந்த தொழிலாளி மேலே இருக்கிற அந்த பாசத்தில் எவ்வளோ சொல்லியிருக்கிறாரு பாருங்க. நம்மளுடைய எஸ்பி பாலசுப்ரமணியம் ஐயா, எஸ்பிபி ஐயா இறந்துட்டாரு, ரெஸ்ட் இன் பீஸ். பட் அவருடைய பையன் அந்த எஸ்பிபி சரண் சும்மா அப்பப்போ வந்து ஏதாவது பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாப்புல. அண்டு ரிலேட்டட் டு எஸ்பிபி ஐயாவுடைய வாய்ஸ். இப்போ ஏஐ தொழில்நுட்பம் வந்துட்டனால பல பேர் வந்து அவரை மெமரியாக அவரை ரிமெம்பர் பண்ணணுங்கிறதுக்காக அவருடைய வாய்ஸை யூஸ் பண்ணலான்னு இவர்கிட்ட தான் போய் பெர்மிஷன் கேட்குறாங்க. பட் இவர் கொஞ்சம் ஓவராக அந்த இடத்துல வந்து பிஹேவ் பண்ணுறாரு. I don't want my father's voice to be in some Tom Dick and Harry's music அப்படி இப்படின்னு அடிச்சு விட்றாரு. அது என்ன டாம் டிக் அண்ட் ஹாரி, ஹாரிஸ் வந்து தெரியும், ஹாரிஸ் ஜெயராஜ் அப்படின்னு நம்ம குதர்க்கமாக யோசிக்கலாம். அது கிடையாது. இது வந்து டாம் டிக் அண்ட் ஹாரிங்கிறது வந்து அவங்க ஊரில் இந்த ஆங்கிலத்தில் பேசுகிறது குப்பனோ சுப்பனோ, கண்ட குப்பனோ சுப்பனோடைய மியூசிக்லலாம் வந்து எங்கள் அப்பாவுடைய வாய்ஸ் வரக்கூடாது, அது பெரிய இருந்தாலும் சின்ன இருந்தாலும் சரி அப்படின்னு கொஞ்சம் ஓவராக பண்ணுறாரு. ராஷ்மிகா மடனா அவங்களுடைய புதிய காதல் vijay தேவரகொண்டா அவங்களோட சேர்ந்து வெக்கேஷன் வெளியில் போயிருக்காங்க. அந்த ஃபோட்டோஸ்லாம் இன்ஸ்டாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்படியே அந்த சாப்பிட்ற மாதிரி இருக்கிறாங்க. அண்டு அந்த ஸ்விம்மிங் பூலில் வந்து நல்லா கவர்ச்சியான உடையோட கண்கொள்ளா காட்சியாக தான் இருக்குது. பட் அந்த இடத்துல வந்து சில பேர் வந்து கமெண்ட்ஸ் என்ன போடுறாங்கன்னா, எப்பா vijay தேவரகொண்டா உனக்கு வார்னிங் கொடுக்குறோம், இப்படி தான் வந்து அந்த ரக்ஷித் ஷெட்டி பையனை வந்து விட்டுட்டு போனான், ஒன்னையும் அப்படி விட்டுட்டு போயிடுவா ஃபியூச்சரில் அப்படி இப்படின்னு போடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரக்ஷித் ஷெட்டியுடைய ஃபேன்ஸ் தான் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரித்திக் ரோஷன் அவருடைய அந்த பழைய vintage photos with Shahrukh Khan and Salman Khan கூட இருக்கிறத வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அது என்ன ஷூட்டிங் ஸ்பாட்னா கரண் அர்ஜுன்கிற ஒரு படம். அதனுடைய டேரக்டர் யாருன்னா ரித்திக் ரோஷனுடைய அப்பா ராகேஷ் ரோஷன் தான். ஸோ ரித்திக் ரோஷன் என்ன சொல்கிறாருன்னா, அந்த படத்தில் நான் ஷாருக் அண்ட் சல்மானை டேரெக்டாகவே அவங்கள பார்த்து நான் ஆக்டிங் கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறார். hollywood ல ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்குது. என்னென்னா, இப்போ தான் விக்கெட்னு ஒரு மியூசிக்கல் ஃபிலிம் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படம் ஓடும் போதே வந்து அந்த சாங்ஸ்லாம் எல்லா ஆடியன்ஸுக்கும் தெரியுது. அதனால அவங்க வந்து கூடவே சேர்ந்து முணுமுணுக்கிறாங்க, பாடுறாங்க. அது வந்து அதர் ஆடியன்ஸுக்கு டிஸ்டர்பிங் ஆகுதுன்னு ஸோ ஒரு கம்ப்ளைண்ட்ஸ்லாம் இருந்துச்சு. இதே நேரத்தில் நம்மளுடைய டுவைன் த ராக் ஜான்சன் அவருடைய மோனா டூ மூவியும் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுவும் ஒரு அது எப்படி சொல்கிறது, மியூசிக்கல் அனிமேட்டட் ஃபிலிம். ஸோ அதில் நிறைய சாங்ஸ் இருக்குது. ஸோ இவர் டுவைன் த ராக் ஜான்சன் அவர் பாட்டுக்கு சொல்லிடுறாரு, யார் அவங்களுடைய ஃபேன்ஸ் கிட்ட, நீங்கள் படம் ஓடும் போது நீங்கள் பாட்டுக்கு ஜாலியாக கூட சேர்ந்து பாடுங்க, ஏன்னா வந்து நீங்கள் டிக்கெட் எடுத்து நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி உங்கள் காசு போட்டு டிக்கெட் எடுத்து உள்ளே வரீங்க, அதனால் தேட்டரில் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு பாடிக்கோங்க அப்படின்னு சொன்னதுக்கு ஏஎம்சி தேட்டர்ஸ், அதாவது எப்படின்னா நம்ம ஊரில் பிவிஆர் இருக்குங்களா, அந்த மாதிரி அங்கே ஏஎம்சி அவங்க ஊரில் யுனைடெட் ஸ்டேட்ஸ் யூரோப்லாம் அந்த ஏஎம்சி தேட்டருடைய ஹெட்டு என்ன சொல்கிறாருன்னா, இங்கே பாருங்கள் படம் பார்க்க வந்தீங்கன்னா படத்தை மட்டும் என்ஜாய் the theatre experience, அதை விட்டுட்டு வந்து இந்த கா அது என்னது யாரையாவது கூப்பிடுறது, காலிங் சம்மன்ஸ் நேம், இல்லாட்டி வந்து டெக்ஸ்ட் பண்ணுறது, இல்லாட்டி வந்து வாட்ஸ்அப் நோண்டிட்டு இருக்கிறது, இல்லாட்டி வந்து ஃபோன் பேசுகிறது, இல்லை ஃப்ளர்ட்டிங் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணுற வேலை வச்சுக்காதீங்க. மெயினாக இந்த படம் ஓடிட்டு இருக்கப்ப நடுவில் கூட சேர்ந்து பாட்டு பாடுறது, நோ சிங்கிங் அப்படின்னு அவங்க ரொம்ப காட்டமாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஏஎம்சி தேட்டர் ஓனர்ஸ் எல்லாம் நம்ம ஊரில் தேட்டரை வச்சு படம் போட விட்டால் அவர் அடுத்த நாளே பொட்டியை கட்டிட்டு ஊருக்கு கிளம்பிடுவார் போல இருக்கு. ஏன்னா நம்ம ஊரில் நம்ம ஆடியன்ஸ் படம் பார்க்கும் போதே அந்த முதல் ரெண்டு நாட்கள் வந்து ரொம்ப ஆர்ப்பாட்டமாக ஆரவாரமாக தான் பார்ப்போம் ரசிகர்கள். ஸோ அது இவருக்கு செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கழுதை தேஞ்சு கட்டரும்பான கதை. அது நம்மளுடைய மகாராஷ்டிராவில் இப்போ நடந்திருக்கு. அது எங்கன்னா இந்த சிவசேனா கட்சிக்குள்ள. இப்போ எப்படி நம்மளுடைய கில்லி படத்தில் நம்மளுடைய பிரகாஷ்ராஜ் சொல்லுவார், இது முத்துப்பாண்டி கோட்டடி அப்படின்னு. அதே மாதிரி மகாராஷ்டிரா மும்பை இதையே வந்து இது பால் தாக்கரே கோட்டடின்னு அவர் சிவசேனா கட்சியை வச்சு நடத்திட்டு இருந்தார். அவர் காலம் சென்று போயிட்டாரு. அதுக்கப்புறமா அந்த கட்சி இதாக இருந்துச்சு. பட் அவங்களுக்குள்ள பிளவு ஏற்பட்டு ஒரு சிவசேனா பகுதியினர் வந்து ஏக்நாத் ஷிண்டே அவர் பின்னாடி போயிட்டாங்க. அவங்க ஒரு சிவசே சிவசேனா கட்சி. இன்னொரு சிவசேனா கட்சியை வந்து அந்த பால் தாக்கரேவுடைய பையன் உத்தவ் தாக்கரே அவர் வந்து ஒரு சிவசேனா கட்சியை கொண்டு போயிட்டார். இப்போ இந்த உத்தவ் தாக்கரே வந்து அவருடைய சிவசேனா கட்சியை காங்கிரஸ் கூட சேர்ந்து கூட்டணி போட்டு இப்போ நடந்த சட்டசபை பேரவை தேர்தலில் நின்று தோற்று போனாங்க. பட் நம்மளுடைய ஏக்நாத் ஷிண்டே அவருடைய சிவசேனா கட்சியை வச்சு அவர் அது என்ன bjp கூட கூட்டணி போட்டு மாபெரும் வெற்றி அடைஞ்சிட்டாங்க. ஸோ இதை பார்த்த அந்த சிவசேனா கட்சி உண்மையான விசுவாசிகள் இருப்பாங்கள்ல, என்னப்பா பால் தாக்கரேவுடைய பையன் உத்தவ் தாக்கரேக்கு வந்த நிலைமையை பார்த்தீங்களா, ஏதோ க அது என்னது கழுதை தெரிஞ்சு கட்டெரும்பான மாதிரி இப்படி கட்சியும் பிரிச்சுட்டு வந்து இப்படி படுதோல்வியை அடைஞ்சிட்டு அவர் நிலைமை ரொம்ப மோசமாக போச்சு, இதெல்லாம் பால் தாக்கரே மேலேருந்து தான் பார்த்துட்டு இருப்பாருன்னு கொஞ்சம் ரொம்ப விசுவாசத்தோட பேசியிருக்கிறாங்க. Sports and I P L action is happening. இதனால் வந்து நம்ம இந்த ரிஷப் பேண்ட்டுக்கு இருபத்தேழு கோடி அண்டு ஸ்ரேயாஸ் ஐயருக்கு வந்து இருபத்தி ஆறு முக்கால் கோடி அப்படிங்கிற நியூஸ்லாம் பார்த்தோம். பட் இவங்களெல்லாம் மீறி ஒரு நேம் வந்து ரொம்ப யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. அது யாருன்னா வைபவ் சூரிய வம்சி. அது ஏன்னா வந்து அவருக்கு just thirteen years old, ஐ பதினாறு வருட ஐபிஎல் காலகட்டத்தில் ரொம்ப குறைந்த வயதில் ஒரு டீமுக்காக எடுக்கப்பட்ட நபர்னு அவர் ரொம்ப வந்து பிரசித்தப்பட்டிருக்கிறாரு. சரி, அவர் என்னெல்லாம் சாதனைகள் பண்ணியிருக்கிறாருன்னா, அவர் ஆல்ரெடி பன்னெண்டு வயசுலேயே ரஞ்சியில் விளையாடி இருக்கிறாப்புல அண்டு பீகார் டீமுக்காக. அண்டு பதிமூணு வயசில் வந்து ஆஸ்திரேலியா ஏ டீமுக்கு அகேன்ஸ்டாக இந்தியா ஏ டீம் சார்பாக அவர் ஐம்பத்தி நாலு பாலில் செஞ்சுரி போட்டிருக்கிறாப்புல. சூப்பர். சரி, இவரை வந்து இவருக்கு பேசிக் அடிப்படை அந்த பணம் வச்சது வந்து முப்பது லட்ச ரூபா. ஆனால் இதுக்காக இவரை வந்து எடுக்கிறதுக்காக டெல்லி ராஜஸ்தானும் பயங்கரமாக போட்டி போட்டு கடைசியாக ராஜஸ்தான் ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய்க்கு வந்து நம்மளுடைய வைபவ் சூரியவம்சியை ராஜஸ்தான் அணிக்காக எடுத்திருக்காங்க. ஏ வாழ்த்துக்க.
பட் ஒரு பக்கம் இந்த சந்தோஷமாக இருந்தாலும் என்னடா பதிமூணு வயசுலேயே ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான்னு, இன்னொரு பக்கம் வந்து ரியாலிட்டி அட்வென்ச்சர் லைஃப்பை யோசிக்கும் போது அவரை நினச்சா கஷ்டமாக தான் இருக்குது. நாங்களாம் பதிமூணு வயசில் வந்து இந்த மாங்காய் தோட்டம், புளியந்தோட்டம், அப்புறமா அந்த தர்பீஸ் தோட்டம், இல்லாட்டினா வந்து வேறு ஏதாவது ஒரு தோட்டம் தோட்டமாக போய் திருடிட்டு தோட்டத்துக்காரங்கிட்ட மாட்டி அங்கேருந்து எஸ்கேப் ஆகி வீட்டுக்கு போயிட்டு அடி வாங்கிட்டு தெரிஞ்சோம். அது வந்து ஒரு பயங்கர சுவாரஸ்யமாக அட்வென்ச்சராக இருக்கும் வாழ்க்கையில். அதெல்லாம் இந்த பையன் மிஸ் பண்ணிடுவான். இதை விட்டுட்டு இவன் வந்து காலையில் எழுந்திருக்கணும், மேட்சுக்கு போகணும், சாயங்காலம் வரணும்னு ஒரு ரோபோ லைஃபை இவன் கண்டினியூ பண்ணணும். இந்த அட்வென்ச்சர்லாம் மிஸ் பண்ணுவான்னு நினச்சா அவனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் அவ்வளோதான், விதி வலியது. But coming to the I P L ஆக்ஷனில் வந்து என்ன மேட்ருன்னா, இந்த மார்க்கெட்டில் விலை போகாத முத்தின கத்திரிக்காய் அப்படின்னு படத்தில் காமெடி வரும்ல, அந்த மாதிரி இந்த ஏலத்தில் ஐபிஎல் ஏலத்தில் விலை போகாமல் போன பழைய வீரர்கள்லாம் நிறைய இருக்காங்க. அதில் மெயினாக கேன் வில்லியம்சன், எவ்வளோ பெரிய பிளேயர், நியூசிலாண்டுடைய அந்த ஸ்மார்ட் கூல் கேப்டன் can வில்லியம்சனே யாரும் எடுக்காமல் விட்டுருக்குறாங்க. அப்புறமா அதே நியூசிலாண்டுடைய மிச்சலை எடுக்காமல் விட்டுருக்குறாங்க, சர்துர் தக்குலை வந்து எடுக்காமல் விட்டுருக்குறாங்க, அப்புறமா உமேஷ் யாதவை எடுக்காமல் விட்டுருக்குறாங்க, அப்புறம் பிருத்திவி ஷா, சர்ஃப்ராஸ் கான், அப்புறமா மெயினாக ஆஸ்திரேலியாவுடைய ஸ்டீவ் ஸ்மித்தை வந்து யாரும் எடுக்க மாட்டாங்களாம். Very funny. ம்.